குழம்பும் வைக்கலாம், கோலா உருண்டையும் போடலாம், கூடு தட்டி போட்டும் வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு வித்தியாசமாக வந்து கிரேவி செய்ய போகிறேன். ஆட்டுக்கறியோட அளவுக்கு மீறி சத்து இந்த நத்தை தான்.
ஆமாம், கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி அது.
ஆமாம், கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. கண்ணு வலி வந்தாலே நத்தை பால் தானே ஊற்றுறது. அதுக்கு முன்ன இப்போ தானே என்னமோ எதனா ஆஸ்பத்திரி போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டவுனில் உள்ள நீங்கள்லாம் இதெல்லாம் என்ன இப்படி செஞ்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு. நாங்கள் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு வந்து இது ஒரு அசிங்கமாகவும் தெரியாது. இது எப்போ இது வந்து கிடைக்கும், நம்ம சாப்பிடணும்னு தான் எங்களுக்கு தோணும். அதே மாதிரி வந்து நாங்கள் ஏரி, குளம், வாய்க்கால், வரப்பு, வயல் இதெல்லாம் நாங்கள் கொண்டாந்து நண்டு நத்தையை வந்து நாங்கள் சேர்த்துக்குவோம்.
மண்ணெல்லாம் எல்லாம் கக்கிடுச்சுங்க. உரியிறப்ப அந்த உப்போட தண்ணியும் நல்லா டேஸ்டா இருக்கு.
ம்
ம். அந்த குடலோட சாப்பிட நல்லாயிருக்கும் குடலோட.
ம் ஆ அதான் நல்லது.
எனக்கு என்னமோ அந்த குடலு பிடிக்க மாட்டேங்குது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நத்தையில் வந்து கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோம்னு வாங்க பார்க்கலாம்.
மாமி, இது நத்தை பொறிக்கிட்டு வந்து எத்தனை நாள் ஆகுதுங்க மாமி?
நத்தை பொறுக்கிக்கிட்டு வந்து நேற்று காலையில் தான் பொறுக்கிக்கிட்டு வந்தேன்.
ம்
பொறுக்கிக்கிட்டு வந்து இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் கொட்டி வைக்கணும்.
ம்
கொட்டி வச்சோம்னாக்கா அந்த மணலெல்லாம் கக்கிடும்.
ம்
அதுக்கு பிறகு தான் இந்த நத்தையை எடுத்து சூந்து குழம்பு வைக்கணும்.
ம்
நாங்கள் சூந்து குழம்பு வைக்கணும்னு தான் சொல்கிறது. குழம்பும் வைக்கலாம், கோலா உருண்டையும் போடலாம், கூடு தட்டி போட்டும் வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு வித்தியாசமாக வந்து கிரேவி செய்ய போகிறேன்.
இப்போ நத்தையை சூற ஆரம்பிச்சிடலாங்களா மாமி?
ஆ ஆ சூற ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நத்தை இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி மண் யானத்தில் தான் கொட்டி வைக்கணும்.
அப்போ தான் வந்து அந்த மண்ணெல்லாம் கக்கிடும்.
ஆமாம்,
நம்ம அவிச்சு செய்கிறது வந்து அதில் டேஸ்ட் இருக்காதுங்க மாமி.
அதில் டேஸ்ட் இருக்காது, அதில் சத்தெல்லாம் போயிடும். இப்போ நம்ம நம்மளுக்கு வந்து மூளை சூடு, மூலமுன்னு சொல்லுவாங்க, வயிறளவு, இந்த மாதிரி கண் எரிச்சல், இதுக்கெல்லாம் வந்து நம்ம அவிச்சு வடிகட்டி போட்டு செஞ்சோம்னா அதில் வந்து சத்தெல்லாம் போயிடும்.
ம் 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 ஆ
அதனால் இந்த மாதிரி பச்சையாகவே தான் செஞ்சோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
நல்லா சாப்பிட்டாலும் உடம்புக்கு வந்து சத்து. ஆட்டுக்கறி, கோழிக்கறி, ஆட்டுக்கறியோட அளவுக்கு மீறி சத்து இந்த நத்தை தான்.
ஆமாம், கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி அது.
ஆமாம், கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. கண்ணு வலி வந்தாலே நத்தை பால் தானே ஊற்றுறது. அதுக்கு முன்ன இப்போ தானே என்னமோ எதனா ஆஸ்பத்திரி போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எல்லாம் போய் வயலில் நத்தை பொறுக்கிட்டு வந்து அந்த இந்த க இதில் உள்ள ஓட்டை எடுத்துப்புட்டு இந்த சதையும் பறிச்சுட்டு பார்த்தோம்னா உள்ளார பால் ஊறும்.
ம் ஆமாம்.
அந்த பாலை தான் நாங்கள் கண்ணுக்கு ஊற்றுறது. அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு இப்போ எல்லாம் பயப்படுதுவோம்.
பாருங்க, மாமி வந்து நத்தை சூற ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் சோர்ந்து முடித்து அலசுறப்ப காமிக்கிறேன்.
அதுக்கு முன்னே வயலுக்கு போனோம்னா, பிள்ளை இருக்க போனோம்னா கோரை குத்தும் கண்ணில்.
ம்.
வயலுக்கு அறுப்ப இருக்க போனோம்னா கருத்து குத்தும். இதுக்கெல்லாம் வந்து ஆஸ்பத்திரி போ போகிறதில்ல. புள்ள பால் ஊற்றுவோம். அதுலேயும் தீரலைன்னா அந்த நத்தை பால் தான் எங்களுக்கு அதிகமாக எல்லாருக்குமே. இப்போ வந்து நத்தையெல்லாம் சூழ்ந்துட்டு காமிக்கிறேன்.
இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. மாமி வாய்க்காலுக்கு போகிறீங்களா அலசுறதுக்கு?
ஆமாம் ஆமாம், வாய்க்கால்லாம் நல்லா தண்ணி பெருகுது. வாய்க்காலில் கொண்டு போய் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி சரி, சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வாங்க.
இந்த நத்தை கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து இந்த ஊமச்சி நினப்பு வந்துட்டு, ஊமச்சியாக வச்சு தின்ன நினப்பு வந்துட்டு, அதனால இந்த குஞ்சு நத்தையை வந்து கழுவிட்டு அலசிக்கிட்டு வந்து அவிக்க போகிறேன். இதை நத்தையை வந்து கிரேவி செய்ய போகிறேன்.
மாமி வந்து வாய்க்காலுக்கு போகிறாங்க. வாய்க்காலில் வந்து தண்ணி நிறையா போகுது.
நத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, இது வந்து குஞ்சு நத்தை. இப்போ வந்து உப்பள்ளி போட்டு அவிச்சு சாப்பிட போகிறேன். நத்தை கிரேவிக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் வெட்டிக்கிட்டு காமிக்கிறேன்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தேங்காய் இது எல்லாமே மாமி எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காமிக்கிறோம். பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குது, அதனால் படிச்சிட்ருக்குறாங்க. வீட்டுக்காரவங்க கொஞ்சம் வெளில போயிருக்கிறாங்க. இப்போ நான் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மாமி வந்து ஒரு வித்தியாசமான நத்தை கிரேவி செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க.
எல்லாம் வெட்டிக்கிட்டு காமிக்கிறேன்.
ஸ்பெஷல் இன்னைக்கு
இன்னைக்கு மாமி வந்து ஒரு வித்தியாசமான கிரேவி செய்ய போகிறாங்கங்க.
வித்தியாசமான கிரேவியா?
ஆமாம் ஆமாம்,
என்ன கிரேவின்னு தெரியல.
அதான் காமிச்சிட்டேன் வீடியோவில்.
ஆ,
நத்தை கிரேவி மாமியோட கைப்பக்குவத்தில் இன்னைக்கு செய்ய போகிறாங்க.
எல்லாம் கேட்குறாங்க, என்ன புரட்டாசி மாதம் இல்லைன்னு கேட்குறாங்க.
இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு சில பேர் வந்து விரதமாக இருப்பாங்க. புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே கவிச்சு சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் கவிச்சு சாப்பிட மாட்டோம். மற்ற நாள்ல எல்லாம் வந்து நாங்கள் கவிச்சு சாப்பிடுவோம். இது எப்பொழுதுமே நான் வந்து நாங்கள் புரட்டாசி மாதம்லாம் விரதமாக இருக்க மாட்டோம். இப்போ இந்த ஒன்றரை மாதம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் எங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒன்றரை மாதம் கவிச்சு இல்லை. நேற்று வந்து நண்டு கிரேவி செஞ்சோம். இன்னைக்கு நைட்டு வந்து நத்தை கிரேவி செய்ய போகிறோம். மாமா வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து நத்தை கிரேவி மாமி வந்து வித்தியாசமாக செய்ய போகிறாங்க. மாமி போய் வாய்க்காலில் போய் நத்தையை சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏங்க இன்னைக்கு வந்து மாமி வந்து நத்தையை வந்து அவிச்சு சாப்பிட்றதுக்கு தனியாக கூடு தட்டி போட்டு வச்சுருக்குறாங்க.
ம்
நத்தையோட கவுச்சி வந்து நம்மளுக்கு சாப்பிட்றப்போ அந்த கவுச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நம்ம நத்தையில் அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நத்தை வந்து நல்லா ஒரு சாப்பிட்றதுக்கு நல்லா கறி மாதிரி நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டனில் உள்ள டேஸ்ட்டை விட சிக்கன் மட்டனில் உள்ள சத்தை விட இந்த நத்தையில் பார்த்தீங்கன்னா அதிகமான சத்து இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. வண்டியிலலாம் ரொம்ப லாங்கிலாம் அதிகமாக போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூலம் வந்துடும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் கொண்ட நத்தை இது. இன்றைக்கி அதுதான் நாங்கள் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த நத்தையெல்லாம் வந்து ஊமச்சி மாதிரி சின்ன நத்தை. இதை வந்து மாமி வந்து இதை வேக வச்சு சாப்பிடணும் ஆனந்தி அப்படின்னு வந்து இதை வந்து கூடு தட்டி போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், நத்தையும் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள், பாசியெல்லாம் இல்லாமல். இது வந்து வேக வச்சு சாப்பிட்றதுக்காகவே தனியாக சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
வாய்க்காலில் அலசிக்கிட்டு வந்துட்டேன் நத்தையை நல்லா. இப்போ வந்து இந்த பைப்பு தண்ணியை பிடிச்சி இப்போ வந்து அலசிக்கணும் கொஞ்சம்.
நத்தையை வந்து ரெண்டாக வெட்டிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறைப்பாக தான் அரைக்கணும்.
இந்த சின்ன நத்தை கொஞ்சம் வந்து இப்போ வந்து அவிக்க போகிறேன். அவிச்சு சாப்பிட போகிறோம். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
நத்தை, சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே ஒன்றா அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி வேக வச்சு தான் சாப்பிட்டாங்க. உடம்புக்கு எந்த ஒரு சீக்கும் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரி வந்து மாமி வந்து நத்தை வேக வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது நத்தை. இதில் பார்த்தீங்கன்னா மசாலாவெல்லாம் எதுவுமே சேர்க்கல, உப்பு மட்டும் சேர்த்துருக்குறோம். உப்பு சேர்த்து வெந்துக்கிட்டு இருக்குது.
ஹரி நல்லா சாப்பிடுவான். ஹரி நல்லா சாப்பிடுவீங்களாடா?
வேற ஆத்தானைக்கு வர்ற ஒரு வித்தியாசமான ஒரு நத்தை வேக வச்சிருக்கிறாங்கடா.
நத்த அவியல்றா.
எல்லாருமே சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும்.
நத்தை, சோம்பு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். தாளிக்க தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பட்டை வகை, சோம்பு இது எல்லாமே எடுத்து வச்சுருக்குறோம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறோம். தேவையான அளவு உப்பு. இதான் இதுக்கு தேவையான பொருள். அடுப்பு பற்ற வச்சு தாளிச்சிடலாம்.
இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஒரு நத்தையை வந்து வெந்துருச்சா என்னன்னு பார்க்க போகிறாங்க மாமி.
இந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்து தும்போம். இக்கி குச்சி வச்சுக்கிட்டு பாருங்க.
ஆவி பறக்குதுங்க மாமி.
ஆ, ஆவி பறக்குது.
வெந்திருக்குமா?
வெந்திருக்கும்.
வெந்திருக்குதுங்களா?
ம் கிரேவி தாளிக்க சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். ஆனந்தி தான் தாளிக்க போகுது.
பாருங்க மாமி, என்ன போதுமா?
ஆ, போகிறோம் போகிறோம் போகிறோம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. முன்னாடி சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மீதி உள்ள பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம்.
குழம்பு வச்சு ரொம்ப நாளாயிட்டலாம் ஆனந்தி.
ம்
அதான் நண்டு பிடிக்காங்க, நாட்டு நண்டு.
ஆமாம்,
ம் தக்காளி வெங்காயம்லாம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க நத்தையை சேர்த்துக்கலாம். நத்தை, சோம்பு, ஜீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். பல்லு இல்லாதவங்கெல்லாம் நத்தை சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பல்லு இல்லாதவங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் நத்தை.
ஆட்டு மூளை மாதிரி இருக்குல்ல.
ஆமாம்,
ஆமாம்,
அது வேகட்டும், அப்படியே இருக்கட்டும், எண்ணெயில் கொதிக்கட்டும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வேகட்டும். உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்க.
ம், அதான் ரத்த பொரியல் மாதிரி தான்.
ஆமாம், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா எவ்வளோ நத்தை சாப்பிட்டாலும் நம்மளுக்கு திகட்டாது. சதையாக சாப்பிட்டோம்னா அது ஒரு சில பேருக்கு மின்னு சாப்பிட முடியும், ஒரு சில பேருக்கு மின்னு சாப்பிட முடியாது. அது திறந்து பார்க்கலாம். பாருங்க, எண்ணெயிலே நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்க. இது கூட வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளை சேர்த்துக்கலாம். வயிற்று புண்ணு உள்ள நீங்கள் வந்து மசாலாவெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இந்த பச்சை மிளகாவில் உள்ள காரமே லைட்டாக உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் காரம் சாப்பிட்ற நீங்கள் நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளை சேர்த்துக்குங்க.
வாய் வேக்காலமாக இருந்தாலும் இந்த மாதிரி காரம் சேர்க்காம சேர்த்துக்கலாம்.
ம் பாருங்க, பொரியல் மாதிரி இருக்குதுங்க செமையா.
அதான் அதே போட்ட பிரட்டல் தானே.
ஆமாம், நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நத்தையெல்லாம் நம்ம வேக வைக்கிறதுனா ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும்.
இதெல்லாம் இள நத்தை தானே, பெரிய நத்தை தான் கொஞ்சம் லேட்டாகும்.
ஆமாம் ஆமாம். ம், இது ஒரு ஆளுக்கே கரெக்டாக இருக்க மாட்டா இருக்குது. அவ்வளோ நத்தை இருந்துச்சு பாருங்க. பொரியல் பண்ணோன்னா
ம்
ஒரு ஆட்டுக்கறி எடுத்தாலே கிலோ இப்போ அறநூறு எழுநூறு எண்ணூறு ஆயிரரூவாயா.
கம்மியாயிடுச்சு.
ம் தொள்ளாயிரரூவா.
ஒரு ஆட் ஒரு கிலோ ஆட்டுக்கறிங்கிறது வந்து ஆயரூவா. அதில் கூட இவ்வளோ புண்ணிய தீர்க்காது. இதில் வந்து வாய் வேக்காலம், வயிறு புண்ணு, இந்த மூளைச்சூடு உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நாட்டில் நாட்டுப்புறத்தில் சும்மா கிராமத்தில் கிடக்குன்னு நினைக்குவாங்க சில பேர் அலட்சியமாக. அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. இது எங்கே இருந்தாலும் இது வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சினாலும் யாருக்கிட்டையும் காசுக்கு கூட கிலோ இரநூறு முந்நூறுரூவாய்க்கு இப்போ விற்கிறாங்கன்னாக்கா இதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. எல்லா நோயுமே இது வந்து தடுக்குது. அதனால தான் கிராமத்தில் உள்ள நாங்கள் இந்த தண்ணி வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கையிலே இதெல்லாம் நாங்கள் கொண்டாந்து பொறுக்கி நாங்கள் வந்து சாப்பிடுவோம். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டவுனில் உள்ள நீங்கள்லாம் இதெல்லாம் என்ன இப்படி செஞ்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு. நாங்கள் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு வந்து இது ஒரு அசிங்கமாகவும் தெரியாது. இது எப்போ இது வந்து கிடைக்கும், நம்ம சாப்பிடணும்னு தான் எங்களுக்கு தோணும். அதே மாதிரி வந்து நாங்கள் ஏரி, குளம், வாய்க்கால், வரப்பு, வயல் இதெல்லாம் நாங்கள் கொண்டாந்து நண்டு நத்தையை வந்து நாங்கள் சேர்த்துக்குவோம்.
எவ்வளவு சேர்த்துக்கிட்டோமோ அவ்வளவுக்கு உடம்புக்கு தெம்பு.
எவ்வளவு வந்து அப்போ உள்ள பொருளெல்லாம் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப சத்து. இவ அப்ப அப்போ உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் தொண்ணூறு வயசு வரைக்கும் ஆத்தாவெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே வந்து சுகரு, ப்ரெஷரு இந்த மாதிரி நிறைய நோயெல்லாம் வருது. இது எல்லாத்தையும் தடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இது வந்து கொழுப்பே இல்லாத சத்தான கறி. இது வந்து ஆட்டுக்கறியோட தாண்டின சத்து இருக்கு. கண்டிப்பா வந்து இது என்ன ரேட்டா இருந்தாலும் டவுன்ல உள்ள நீங்க எல்லாம் வந்து இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. பாருங்க, கிரேவி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், இறக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது கூட நாங்கள் வேக வச்ச நத்தையை சாப்பிட போகிறோம் நானும் மாமியும். நத்தை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மாமா சாப்பிட போகிறாங்க. இப்போ கொண்டு போய் கொடுத்துடலாம். சூப்பரான நத்தை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஹரி, சாப்பிட்டு பாருவா.
பாத்தியா?
ம் வேக வச்ச நத்தையை சாப்பிட போகிறோம் நானும் மாமியும்.
காலத்து உணவு தானே.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அதிகமாக வந்து ஊமச்சி தான் சாப்பிடுவோம்.
என்ன எனக்கு கேட்குங்க.
அந்த ஊமச்சி நினைவு வந்து தான் இந்த குஞ்சு நத்தையை நான் பொறுக்கிக்கிட்டு இருந்தேன் நத்தை பொறுக்கையிலேயே. உறிஞ்சுக்க ஆனந்தி.
ம் இந்தா வந்துருச்சு பாருங்க.
கீழே வெள்ளெண்ணெய் பின்னால் ஓட்டை போட்டுருக்குறேன், வச்சு உறிஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து சாப்பிடணும். முன்னாடி உறிஞ்சாக்கா இந்த மாதிரி வந்துடும் நத்தை.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சதைய. நல்லா அந்த உப்பு தண்ணியில் இறங்கையும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எந்த ஒரு கவுச்சியும் இல்லை. ஒரு சில பேர் நான் நினைப்பீங்க நத்தை வேக வச்சு சாப்பிட்டா ஒரே கவுச்சி அடிக்கும், சாப்பிட முடியாது அப்படின்னு. ஆனால் இது ஒரு டைம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதை விடவே மாட்டீங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
இதே மாதிரி அவிச்சு இந்த பின்பக்கத்தை தட்டி போட்டு உறிஞ்சே சாப்பிட்றாலாம்.
ஆ பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் கூட ஒரு மாதிரி நினச்சேன், சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஹரி, சூப்பராக இருக்கும்.
மண்ணெல்லாம் எல்லாம் கக்கி பிடிச்சுங்க. உரியிறப்ப அந்த உப்போட தண்ணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
ம், அந்த குடலோட சாப்பிட நல்லாயிருக்கும். குடலோட.
ம் ஏன் அதான் நல்லது.
எனக்கு என்னமோ அந்த குடலு பிடிக்க மாட்டேங்குது.
வெளியில வேலைக்கு போனதுனால இதெல்லாம் கொஞ்சம் செய்ய முடியலை. இன்னுமே பாருங்க, எல்லாம் தண்ணி வந்துட்டு வயக்காடெல்லாம் நிரந்தரமாக தண்ணி இருக்குது. இனிமேல் நத்தை நண்டு பிடிச்சி சமைக்குவோம். நீங்கள் பாருங்க.
இனிமே பழைய வீடியோ மாதிரி கிராமத்து சமையல் நிறைய வீடியோ போடுறோம், பாருங்க தொடர்ந்து. இன்னைக்கு நானும் மாமி எப்படி நத்தை கிரேவி செஞ்சோமோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்னைக்கு வேக வச்சு வேற சாப்பிட்ருக்குறோம். அதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது எங்கே கிடைச்சாலும் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது டேஸ்ட்டு மட்டும் கிடையாது, உடம்புக்கு அவ்வளவு மருத்துவ குணம் கொண்டது. கண்டிப்பாக வந்து எங்கெல்லாம் நத்தை உங்களுக்கு கிடைக்குதோ வாங்கி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க. நாங்கள் எப்படி செஞ்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி நீங்களும் செ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.